அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் மூன்று. ஹெர்குல் பொய்ரோ அமர்ந்து சிந்திக்கிறார். அத்தியாயம் ஏழு. மேரி டெபன்ஹாமின் அடையாளம். அவள் தொப்பி அணிந்து வரவில்லை. கூந்தல் முழுக்க பின்னால் தள்ளப்பட்டிருந்தது. கீழ்ப்படிய மறுக்கும் தினுசில். முகத்துக்கு பின்னால் அறையப்பட்ட நிலையிலிருந்த பறக்கும் கூந்தலும் கூராய் வளைந்து முன் துருத்திய அவரது இளமை நாசியும் ஆக்ரோஷமான கடலை கிழித்து கொண்டும் முன்னேறும் கப்பலின் முகப்பை நினைவூட்டின. இந்த நிலையில் அவள் அழகாக இருந்தாள். அவளது கண்கள் ஆர்புத்ராட் பக்கமாய் ஒரு நிமிடம் போனது. ஜஸ்ட் ஒரே நிமிடம். பாய்ரோவிடம் அவள் சொன்னாள், என்னை பார்க்க விரும்பினீங்களாமே. இன்னைக்கு காலையில நீங்க என்கிட்ட ஏன் பொய் சொன்னீங்கன்னு கேட்க விரும்பினேன் மேடம். உங்ககிட்ட பொய் சொன்னேனா? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கல. ஆம்ஸ்ட்ராங் துக்கம் நடந்த சமயத்துல அந்த வீட்ல நீங்க வாழ்ந்திருக்கீங்க என்பதை என்கிட்ட இருந்து நீங்க மறைச்சிட்டீங்க. அமெரிக்காவுக்கு போனதே இல்லைன்னு சொன்னீங்க நீங்க. தான் அடிபட்டு விட்டதை ஒரு கணம் உணர்ந்தாள் அவள். ஆயினும் உடனேயே மீண்டு விட்டாள். எஸ் என்றாள். அது நிஜம். நோ மேடம், அது பொய். நீங்க நான் சொல்வதை தப்பா எடுத்துக்கிறீங்க. நான் உங்ககிட்ட பொய் சொன்னது நிஜம்னே. ஹா, அப்ப ஒத்துக்கிறீங்க. அவளது உதடுகள் ஒரு சிரிப்பாய் சுழிந்தன. நிச்சயமா. நான் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சாச்சே. நீங்க கொஞ்சம் கூட வெளிப்படையா நடந்துக்கல மேடம். வேறு எந்த விதமா நடந்துக்கவும் எனக்கு வழி தென்படல. வெல், அது நிஜம்னு ஆகியாச்சே. ரைட். இப்படி எல்லாவற்றிலும் நீங்க நழுவியதற்கான காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா? சாந்தமாய் ஆனால் கடுமை ரேகை படர்ந்திருக்க சொன்னாள். நான் வாழ்ந்தாகணுமே மிஸ்டர் பாய்ரோ. அப்படின்னா? கண்களை நிமிர்த்திய அவள் அவரை முழுசுமாய் பார்த்தாள். நாகரிகமான ஒரு வேலையை பெறுவதற்கும் அது கையை விட்டு போகாமல் இருக்க படவேண்டிய போராட்டங்களை பற்றியும் உங்களுக்கு எத்தனை தெரியும் பாய்ரோ? ஒரு கொலையுடன் தொடர்புடையதாய் போலீசாரால் நிறுத்தி வைக்கப்பட்ட பெண்ணை அவளுடன் நடத்தப்பட்ட விசாரணைகள் எல்லாம் புகைப்படத்துடன் செய்தித்தாள்களில் வந்துவிட்ட பிறகு அவளை எந்த ஒழுங்கான இங்கிலீஷ்கார குடும்பம் அவங்க குழந்தைகளை பராமரிக்க வேலைக்கு அமர்த்தும் மிஸ்டர் பாய்ரோ? அவ மேல குற்றமே கிடையாதுன்னு நிரூபணமாகிவிட்டா ஏன் முடியாது? நீங்க சொல்வது விளங்கல.
ஹோ, குற்றமற்றவள். அவ குற்றமற்றவளா இல்லையானா பார்க்கறாங்க? விளம்பரம் இதைதானே பார்க்கறாங்க. இதுவரை மிஸ்டர் பாய்ரோ, நான் வாழ்க்கையில சறுக்கல் இல்லாமல் போய்கிட்டு இருக்கேன். நல்ல சம்பளம், கௌரவமான வேலைகள், உண்மையை சொல்லி எதுவும் ஆகப்போவது இல்லை என்னும்போது நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல மிஸ்டர் பாய்ரோ. அது உங்க தனிப்பட்ட பிரச்சனை. இவ்வழக்கை பொறுத்த மட்டில் அடையாளம் காணுவதில் நீங்க நிச்சயமா எனக்கு உதவியா இருந்திருக்கலாம். என்ன சொல்றீங்க? வீணா வளர்க்காமல் சொல்லுங்க டெபன்ஹாம். ஆண்டனேயின் மனைவியிடம் நீங்க நியூயார்க்கில் பாடங்கள் சொல்லி தந்த மிஸ்ஸஸ் ஆம்ஸ்ட்ராங்கின் இளைய சகோதரியை அடையாளம் காணல? ஆண்டனியின் மனைவியிடமா? நோ, மறுத்து தலையசைத்தாள் அவள். இது அசாதாரணமா உங்களுக்கு தோணலாம், ஆனா நான் அடையாளம் காணவே இல்லை. அப்போ எனக்கு தெரிஞ்சிருந்த சமயத்துல அவ வளர்ந்தவ கிடையாது. மூன்று வருடங்களுக்கு முன்னாடி சொல்றேன். யாரையோ எனக்குள்ள அவங்க நினைவுபடுத்தினாங்க என்கிற அளவுக்கு எஸ், ஒத்துக்கிறேன், எனக்கே புதிரா தோணுச்சு. ஆனா அவங்க ரொம்பவும் அந்நியத்தனமா இருக்காங்க. அதனால அந்த லிட்டில் அமெரிக்கன் பள்ளி சிறுமியுடன் ஒப்பிடும் நிலையே ஏற்படல. ரெஸ்டாரண்ட் காருக்குள்ள நுழையும் போது அவங்கள நான் சும்மா பார்த்தும் பார்க்காத அளவுக்குத்தான் பார்த்தேன் என்பதே நிஜம். அவங்களை விடவும் அவங்க போட்டிருந்த ஆடை அலங்காரங்களைத்தான் நான் கவனிச்சேன். சத்தற்று சிரித்தாள் அவள். பெண்கள். பிறகு, வெல், என் சமாச்சாரங்களே என் மண்டை முழுக்க ஓடுச்சு. உங்க ரகசியத்தை நீங்க என்னிடம் சொல்ல போவதில்லையா மேடம்? பாய்ரோவின் குரல் ஜென்டிலாகவும் ஊக்கப்படுத்தும் விதமாகவும் அமைந்திருந்தது. அவள் மெலிதான குரலில் சொன்னாள், என்னால முடியாது, என்னால முடியாது. பிறகு திடுதிப்பென்று எவ்வித சமிக்ஞையும் இன்றி அவள் உடைந்தாள். அவளுடைய உள்ளங்கைக்குள் தன் முகத்தை புதைத்து கொண்டு நெஞ்சடைத்து போய் அழுதாள். குதித்தெழுந்த கலோனல் அவளது அருகாமைக்கு போய் செய்வதறியாது நின்றார். நான் நான் கவனி, என்னை கவனி. இங்கு நிறுத்தி கொண்ட அவர் வட்டம் அடித்து திரும்பி வெறி பிடித்தவராய் பாய்ரோவை குதற ஆரம்பித்தார். உன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு எலும்பையும் நானே உடைச்சி எரிஞ்சிடுவேன். என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ? பெரிய இவனாட்டம். மரியாதை என்று எதிர்த்தார் பவுக்.
மண்ணாங்கட்டி என்ற அவர் மேரி பக்கமாய் திரும்பியிருந்தார். மேரி கவனி, பிளீஸ் மேரி, நான். அவள் நிமிர்ந்தாள். ஒண்ணுமில்லை, எல்லாரும் மன்னிச்சிருங்க. I am all right. இனி நான் தேவையில்லை அல்லவா மிஸ்டர் பாய்ரோ? மேற்கொண்டு வேணும்னா நீங்க தான் என்னிடத்துக்கு வரணும். ஹோ, எப்படி முட்டாள்தனமா நான் நடந்துகிட்டேன். அவள் டைனிங் காரை விட்டு வேகமாய் அகன்றாள். அவளை தொடர்வதற்கு முன்னால் மற்றொரு முறை பாய்ரோ பக்கமாய் திரும்பினார் ஆர்புத்ராட். இந்த கொலைக்கும் மிஸ் டெபன்ஹாமுக்கும் சம்பந்தமே கிடையாது. நத்திங். உனக்கு கேக்குதா? இனிமேலும் அவளுக்கு குறுக்கே வந்து கஷ்டம் கொடுத்தால் உன்னை நானே கவனிக்க வேண்டியிருக்கும். அவர் அகல நடை வைத்து வெளியேறினார். கோபப்படும் இங்கிலீஷ்காரனை பார்க்கணும்னு இருந்தேன் என்றார் பாய்ரோ. கோமாளித்தனமா நடந்துப்பாங்க அவங்க. எத்தனை உணர்ச்சிகரமா அவங்க ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க மொழி மீதான ஆளுமை போயிடும் அவங்களுக்கு. ஆங்கிலேயர்களின் உணர்ச்சி கொந்தளிப்பில் பவுக்குக்கு ஈடுபாடு கிடையாது. இன்னொரு அற்புதமான யூகம் என்றார் அவர். இப்படியெல்லாம் எப்படிதான் நீங்க யூகிக்கிறீங்களோ என்றார் கான்ஸ்டன்டைன் பாராட்டி. ஹோ, இந்த முறை நான் எந்த பாராட்டையும் ஏற்றுக்க முடியாது. இது யூகம் கிடையாது. பிரபுவின் மனைவி இதை என்கிட்டயே சொல்லிட்டாங்க. அவங்களா? அதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய பணியாள் பற்றி நான் கேட்டது உங்களுக்கு நினைவிருக்குல்ல? நான் ஏற்கனவே எனக்குள்ளே ஒரு விஷயத்துல தீர்மானமா இருந்தேன். இந்த கொலையில எந்த வகையிலாவது மேரி டெபன்ஹாமுக்கு தொடர்பு இருந்தால் அந்த குடும்பத்துல இப்படி ஏதாவது ஒரு பதவியில அவங்க இருந்திருக்கணும் என்பது என் கணக்கு. எஸ், ஆனா பிரபுவின் மனைவி முழுக்கவும் மாறுபட்ட ஒரு கேரக்டரை அல்லவா வர்ணிச்சாங்க? எக்ஸாக்ட்லி. உயரமான நடுத்தர பெண், சிகப்பு கூந்தலுடன். மிஸ் டெபன்ஹாமின் வடிவத்திலிருந்து ஒவ்வொரு அம்சத்திலும் முழுக்கவும் வேறுபட்ட வர்ணிப்பு. ஆனா உடனே ஒரு பெயரை சொல்ல வேண்டிய நெருக்குதல் அவங்களுக்கு நேர்ந்தது. நான் கேட்டேன். இங்கேதான் அவங்களையும் அறியாமல் உண்மையுடனான தொடர்புகள் தளம் தொட்டது. மிஸ் ஃப்ரீ பாடி அப்படின்னு சொன்னாங்க அவங்க, நினைவிருக்கா? ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
உங்களுக்கு தெரியாம இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனா சமீப காலம் வரை லண்டன்ல ஒரு கடை இருந்தது. அதன் பெயர் டெபன்ஹாம் அண்ட் ஃப்ரீ பாடி. டெபன்ஹாம் என்னும் உண்மை மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பெயரை அப்படியே கவ்விருக்காங்க அவங்க. முதலில் அவங்க நினைவுக்கு வருவது ஃப்ரீ பாடி. நான் உடனே புரிஞ்சுக்கிட்டேன், இதோ இன்னொரு பொய். அவங்க ஏன் அப்படி பண்ணணும்? இன்னும் மேலான விசுவாசம். விஷயத்தை இது மேலும் கொஞ்சம் சிக்கலாக்குது இல்ல? அடேங்கப்பா என்ற பவுக் கேட்டார். இந்த ட்ரெயின்ல இருக்கும் எல்லோரும் பொய்கள் தான் பேசுவாங்களா? அது என்ற பாய்ரோ முடித்தார். நாம தான் கண்டுபிடிக்கணும். அகதா கிறிஸ்டி.